கல்வியில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டுமானால் மாணவர்கள் அனைவரும் ஆசிரியர்களின் அறிவுரைகளை உள்வாங்கிக் கொண்டு செயல்பட வேண்டும் என மாமன்ற உறுப்பினர் பிரேமா சுரேஷ் பள்ளி மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா சென்னை ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட ஹபிபுல்லா சாலையில் உள்ள கர்நாடகா சங்க மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின், மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோரின் அறிவுறுத்தலின் பேரில் நடைபெற்ற இந்த தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக பெருநகர சென்னை மாநகராட்சி ஆயிரம் விளக்கு கிழக்கு பகுதியின் நூத்தி பதிமூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி பிரேமா சுரேஷ் கலந்து கொண்டு கர்நாடக சங்க பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி மாணவ மாணவியர்களும் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கல்வியில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டுமானால் மாணவர்கள் அனைவரும் ஆசிரியர்களின் அறிவுரைகளை உள்வாங்கிக் கொண்டு செயல்பட வேண்டும் என கூறினார். மேலும் இந்த நிகழ்வின் போது கர்நாடகா சங்க பள்ளியின் தலைமை ஆசிரியர், பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள், ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விலையில்லா மிதிவண்டியை பெற்றுக்கொண்ட மாணவ மாணவியர்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தங்களின் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் துணை தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் அனைத்து மாணவர் செல்வங்களுக்கும் இனிய காலை வணக்கம். முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எதுக்காக இந்த நன்றி அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசின் சார்பாக வழங்கப்படும் விலையில்லா மிதிவண்டியை வழங்க இத்துடன் என்னை மூணாவது முறையாக இப்பள்ளியில் அழைத்து வழங்க வைத்திருக்கிறார்கள். அப்பெருமையை இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே சாரும். அதனால பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில நீங்க எவ்வளவு உற்சாகத்தோட இருக்கீங்களோ அதே அளவுக்கு தான் இன்னைக்கு முழுக்க நீங்க உற்சாகத்தோட பாடம் படிக்க முடியும். உற்சாகத்தோட பாடம் படிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு மூளையில ஏறும். ஏதோ கடமைக்கு வந்தோம் படிச்சோம் அப்படின்னாக்கா எதுவுமே ஏறாது, சரிங்களா? நீங்க ஒவ்வொருத்தரும் இப்ப எதுக்காக இந்த இந்த கல்விக்கு வந்திருக்கீங்க? படிக்கணும், படிச்சு முன்னேறணும் அப்படின்றதுக்காக. ஆனா நம்ம ஆசிரியர் பெருமக்கள் சொல்றது எல்லா மாணவர்களும் நம்ம கேட்கிறோமா? கிடையாது.
அந்த டைம்க்கு அது உங்களுக்கு கசப்பாதான் இருக்கும். ஆனா ஃபியூச்சர்ல நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம ஆசிரியர் நமக்காக எதுக்காக இந்த அறிவுரைகள் சொன்னாங்க, எதுக்காக இந்தந்த பிளான் படி இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றது உங்களுக்கு பெரியவங்களாகும் போது தெரியும். ஏன்னா அப்போ நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அப்ப நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் இப்பவே அதை எடுத்துரைக்கிறேன். ஒவ்வொருத்தரும் அவங்க ஆசிரியர் சொல்ற அந்த அறிவுரைகளை நீங்க உள்வாங்கி கொண்டு உண்மையா அதை நிறைவேற்றீங்கன்னே ஆனால் உண்மையாக உங்களால நிச்சயமா படிச்சு உயர முடியும். நமக்காக உண்மையாக உழைக்கின்ற ஒரே ஜீவன் யாரு அப்படின்னா ஆசிரியர் பெருமக்கள் மட்டுமே. எந்த ஒரு பலனுமே எதிர்பார்க்காத உழைக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஆசிரியர் பெருமக்கள் மட்டுமே. நமக்கு உடம்பு சரியில்லை, டயர்டா இருக்குன்னா என்ன செய்வோம்? லீவ் போட்டுலாமா அப்படின்னு பிளான் பண்ணி நம்ம லீவ் போட்டுருவோம். ஆனா டீச்சர்ஸ்க்கு அப்படி கிடையாது. என்னதான் உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் அவங்களோட அந்த கடமையை முடிச்சுட்டு மட்டும்தான் அடுத்த ரெஸ்ட் அப்படின்றதே அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவங்க உள்ளத்தோட உணர்வு பூர்வமா அவங்க உங்க எல்லாருக்குமே சொல்லி தராங்க. அந்த பாடங்களை நீங்க உள்வாங்கிக் கொண்டு மேலும் வளர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதனால யாருமே அதை டார்ச்சரா எடுத்துக்காதீங்க, அது ஒரு நல்ல மோட்டிவேஷனா எடுத்துக்கோங்க. நம் தமிழக அரசும் சரி, நம் சிஎம் அவர்கள் மாணவர்களுக்காக ஒவ்வொரு கோரிக்கையும் நம்ம எடுத்துக்கொண்டு போய் சேர்த்தோமே ஆனால் அவர் அதை உள்வாங்கிக் கொண்டு மாணவர்களுக்கா இது ஓகே ஓகே அப்படின்னு எல்லாமே உங்களுக்குலாம் வந்து சரி பண்ணி கொடுக்குறாங்க. அதே போல நம் தமிழக விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சரி, விளையாட்டு சார்ந்த சம்பந்தப்பட்ட எந்த ஒரு கோரிக்கையானாலும் சரி, இப்போ ஒரு பையன் வந்து ரொம்ப லோ கிளாஸ்ல இருக்கான், அவங்களால வாழ்வாதாரமே இல்லை, அவனுக்கு விளையாட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னும் போது அதை எப்படி மேம்படுத்தணுமோ அந்த மாதிரி கோரிக்கைகள் எல்லாம் அவங்க எடுத்துக்கொண்டு வந்து அழகா அந்த குழந்தைங்களை வந்து மேற்கொண்டு அவங்களை அப்சர்வ் பண்ணி அவங்களோட டேலண்ட்டை வெளிக்கொண்டு வராங்க விளையாட்டு திறன் மூலியமா. அந்த மாதிரி சலுகைகளும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம மாணவர்களுக்கு கல்வி தரம் எந்த அளவுக்கு உயரணுமோ அந்த அளவுக்கு உயரணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்ம தமிழக அரசும் கல்வி மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருகிறது. அதே போன்று நம் தலைமை ஆசிரியரும் சரி, வகுப்பு ஆசிரியர்களும் சரி, நமக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களை அவங்க வீட்டு குழந்தைங்களா நினைச்சு ஒவ்வொருத்தரையும் பார்த்து நல்ல நல்ல உருகேற்றி மென்மேலும் வளரணும் அப்படின்ட்டு முயற்சி செய்யறாங்க. அந்த முயற்சிகளை நீங்க எல்லாம் தயவு செஞ்சு உள்வாங்கி கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன்.